நம்ம கார்த்திக் இப்போ வீட்டுக்கு கிளம்பி வர ஆரம்பிச்சிடறாரு. இதை பார்த்தோன்னே ஜானகிக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிடுது. அதாவது இப்போது பைரவி ஆல்ரெடி கார்த்திக்கையும் அஞ்சலியும் போய் பார்க்கும்போது, கார்த்திக் என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி நீ மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்துடாத, உன்னை வர வச்சு மறுபடியும் உன் தலையில் மிளகா அரைக்க பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்துட்டு இருந்தா. ஆனால் இப்போது கார்த்திக் வந்தது உண்மையிலேயே பைரவிக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறங்கும்போது நம்ம அதாவது கௌதம், இலக்கியா அவங்க எல்லாருக்குமே ஒரு பக்கம் ஹாப்பி ஆகிடுது. ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டியாப்பா வாப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தில் கார்த்திக் வந்து கூப்பிட ஆரம்பிச்சுறாங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லவன் மாதிரி திருந்தி வந்திருக்கான் போல அப்படின்ற மாதிரி அவங்க தப்பாக நினச்சிட்டாங்க. ஆனால் கார்த்திக் இப்போது வீட்டுக்கு வந்து 6 மாதம் தங்கறதுக்கு ஒத்துக்கிட்டதே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 6 மாதம் இல்லை 6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்து கூட ஒன்றா இருந்தானாவே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவான். அதே மாதிரி அஞ்சலி பின்னாடியே வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஏன்னா கார்த்திகை மட்டும் தனியாக விட்டால் இவங்க எல்லாருமா சேர்ந்து பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கிறதுனால இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பின் தொடர்ந்து வரா. அது அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிற்கும்போது நம்ம ஜானகிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நீ சீக்கிரமாக அம்மாவை பற்றியும் அண்ணனை பற்றியும் அண்ணியை பற்றியும் அப்பாவை பற்றியும் எல்லாரை பற்றியும் புரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் கார்த்திக், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவாச்சும் புரிஞ்சுது, அந்த அஞ்சலி கேடு கெட்டவ, அவள் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இப்போவாச்சும் புரிஞ்சுதே கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுதாங்க. அம்மா கொஞ்சம் கையெடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு உடனே கார்த்திக் வந்துட்டு இதுக்கு மேலே பேசாதீங்க, இவங்க 2 பேரும் என்ன சொன்னாங்க, 6 மாதம் இந்த வீட்டில் தங்க சொன்னாங்க, 6 மாதத்துக்கு அப்புறம் என் சொத்தை வாங்கிட்டு இவங்க எல்லாருமே நான் துரத்துருவேன், அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் என் கூட இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு மூத்த பிள்ளையும் மூத்த மருமகளும் தான் தேவை அப்படின்னா அவங்க கூட நீங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜானகியோட மனசை ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா காயப்படுத்திட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கார்த்திக் வந்தது சந்தோஷமாக இருந்தாலுமே கூட அவன் இப்படி பேசுறது கொஞ்சம் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தை ஏற்படுத்துது. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறமா அஞ்சலியும் பின்னாடியே வந்து என்னத்தை உங்கள் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டான்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க போல், அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நடக்க விட்டுருவேனா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கர கோவத்தோட இது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்கா இந்த அஞ்சலி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட மனசை மாற்றவே முடியாது, கொம்பு சீவி கொண்டு வந்திருக்கேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராச்சும் ஏதாச்சும் பண்ண போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனையாக போய் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தேவையே கிடையாது. இந்த எஸ்எஸ்கே தாக்ஷானி இவங்களோட முகத்திரை கிழிச்செறிஞ்சு அஞ்சலி நல்லவ கிடையாது, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்காக மட்டும்தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா, உன் மேலே பாசமும் கிடையாது ஒரு நேசமும் கிடையாது அப்படின்றத புரிய வச்சா போதும், கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருக்காங்க. சரி, இப்போல்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில் அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து குத்துக்கல் மாதிரி உட்காந்துட்டு இருக்காளே என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இந்த பைரவி வந்துட்டு நேராக அஞ்சலியும் கார்த்திகையும் பார்த்து, என்ன முட்டாள்தனமான காரியம் பண்ணியிருக்கீங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் அப்போவே சொன்னல இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வராதிங்க, அதான் கேஸ் போட்டிருக்கல, கேஸை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்புறம் எதுக்காக வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுருக்காங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மாசிலாமணி தான் சிறப்பான சம்பவத்தையே செஞ்சு விட்டுருக்காரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதாவது இவங்களும் அதை நம்பிக்கிட்டு நேராக இங்கே வந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இலக்கியா இருந்துட்டு இந்த மாதிரி கேஸ் போட போகிறா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் வந்தோம், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் இந்த மொத்த சொத்தும் எங்கள் கைக்கு வரப்போகுது, அந்த இலக்கியாவும் கௌதமும் நடுத்தெருவில் பிச்சை எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க எல்லாருமே இப்போது சந்தோஷப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கௌதமை பற்றி எதுனா ஒன்று சொன்னால் இந்த பைரவிக்கு கோவம் வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழையாகிறதுக்கும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்களுக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புள்ள புள்ளன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த புள்ளையெல்லாம் மதிக்கிறதே கிடையாது இந்த பைரவி. அடுத்ததாக ஜானகி இருந்துட்டு கௌதம் கிட்டையும் இலக்கிய கிட்டையும் கதறி எழுதிட்டு இருக்காங்க. என்ன தான் பண்ணுறது கௌதம், இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே இருந்துட்டு இருக்கானே, இவனை மாற்றவே முடியாதா, நம்ம வழிக்கு கொண்டு வரவே முடியாதா அப்படின்ற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியாவும் கௌதமும் சொல்லக்கூடிய விஷயம், என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு தெரியுங்களா, கார்த்திக் இந்த வீட்டில் தங்கறதுக்கு ஒத்துக்கிட்டான், அவன் தங்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான், அவனே ஒத்துக்கிட்டான். இதுவே நடக்கும்போது கார்த்திக்கோட மனசை மாற்றுறதுலாம் அவ்வளோ பெரிய விஷயமா, நம்ம ஈஸியாக மாற்றிடலாம் தான், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, மற்ற எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தடுத்த பிரச்சனைகள் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எஸ்எஸ்கேவை நல்லா வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும் நம்ம இலக்கியா. அதாவது நம்ம ரேவதியை கூட்டிகிட்டு போயிட்டு நான் எல்லா உண்மையுமே தாக்ஷாயணி கிட்ட சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட பர்த்டே ஃபங்க்ஷன் வரப்போகுது. ஆனால் அதுக்குள்ளவே நம்ம ரேவதியை தேடி கண்டுபிடிச்சி கொல்லணும் அப்படின்ற வெறி இந்த எஸ்எஸ்கேக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. ஆனால் ரேவதி எங்கே இருக்காங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இல்லை, அவங்கள கொண்டு போய் அவங்க ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த பைரவி அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி இவங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஏன்னா எஸ்எஸ்கேவுக்கு இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியை போட்டு தள்ளிடுவார் அந்த ஒரு காரணத்தினால. அதே மாதிரி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே வெளியே வர வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க கௌதம்க்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்து, அதாவது தன்னோட அப்பா யார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப வந்து வருத்தப்பட போகிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறதுக்கான ஒரு வேலையை பார்த்துட்ருக்காங்க. கார்த்திக் வந்து என்ன பண்ணாலும் சரி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி நினச்ச மாதிரி வந்து நடக்கவே கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கார்த்திகோட மனசை மாற்றணும் அப்படின்னா அஞ்சலி முதல்ல கெட்டவ தப்பானவ அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அடுத்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அரங்கேற்றுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டில் வந்து பூஜை பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு வந்து இறங்குறாங்க. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து இங்கே தங்கினா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை பண்ண போகிறதா நம்ம ஜானகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்துக்கு ஒரு பூஜையை போடணும் அப்படின்றதுக்காக இப்போ குடும்பமாக சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே செய்யணும். அதாவது இது எல்லாத்தையுமே பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட குடும்பமாக நம்ம கார்த்திக் வந்து கலந்தாரு அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லது நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
கார்த்திகோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அப்படிங்கிறதுலேருந்து குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு போய் ஒரு பூஜையை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை காப்பாற்றும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும் இந்த ஒரு ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பரிகாரம் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா எஸ்எஸ்கேவுக்கு பூஜை போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா எஸ்எஸ்கே இவ்வளோ நாள் ஆட்டம் காமிச்சிட்டு இருந்தார். அதாவது தாக்ஷாயணிக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, நம்ம ரேவதியை பற்றி கௌதமை பற்றி எதுவுமே தெரியாது. அந்த ஒரு விஷயத்தை போட்டு உடைக்க போகிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மாறுறது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. ஒரு பக்கம் அஞ்சலியை பற்றி எல்லா விஷயத்தையுமே இவங்க புரிய வைக்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியால் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற நிலமை வருது. அதாவது முன்னாடி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏமாற்றணும்னு நினச்சா பல விஷயங்களை செஞ்சால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் அப்போது உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா கார்த்திக் அடித்து விரட்டிட்டாரு. ஆனால் இப்போது தம் மேலே அக்கறைப்படுறா தம் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முறை மட்டும் இவங்க அஞ்சலியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வச்சுட்டாங்க. அஞ்சலி இப்படிப்பட்டவ தான், அஞ்சலி நல்லவளே கிடையாது, அவள் சொத்துக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ வேணும்னு நினைக்கிறா, சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியை போட்டுட்டு இவ உன்னை துரத்துருவா அப்படின்றத மட்டும் புரிய வச்சுட்டாங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகே இந்த அஞ்சலியை அடித்து விரட்டிட்டு என் அண்ணன் என் அண்ணி என் அம்மா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய குடும்பம், இவங்கெல்லாம் என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போய் சாஞ்சிருவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலக்கியாவும் கௌதமும் சீக்கிரமாக செஞ்சாகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.